அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் காலை வேளையில் தேவ வார்த்தைகளை ஓய்வு நாள் பள்ளியின் மூலமாக கேட்க வந்திருக்க உங்கள் அனைவரையும் நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலும் சென்னை பெருநகர செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையின் ஓய்வு நாள் பள்ளி மற்றும் தனிநபர் ஊழிய இலாகாவின் சார்பாக நான் உங்களை வரவேற்றுக்கொள்ள ஆசிக்கிறேன். இந்த நாளில் நமக்கு நாலாவது வார பாடம். இந்த காலாண்டுடைய தலைப்பை அறிந்திருக்கிறீர்கள். மாபெரும் போராட்டம், the great controversy என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது பாடம் இந்த வாரத்திலே சத்தியத்திற்காக நிற்றல், ஸ்டாண்டிங் ஃபார் the truth என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மனப்பாட வசனமாக சர்ப்பமானது மோசையினாலே வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் ரட்சிக்கப்படும்படிக்கு கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் உயர்த்தப்பட வேண்டும் என்று யோவான் எனும் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள் நமக்கு ஆராய்ச்சிக்காக கொடுக்கப்பட்டிருப்பதை, மனப்பாட வசனமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபித்து வேத ஆராய்ச்சிக்குள்ளாக கடந்து செல்லலாம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்தராகி எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்தில் ஒரு சிறு மந்தையாக வந்திருந்து உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கத்தக்கதாக ஆண்டவரே, விசேஷமாக இந்த மாபெரும் போராட்டம் என்ற தலைப்பில் இந்த 2024ஆம் ஆண்டு ரெண்டாம் காலம் தியானிக்க செய்த கிருபைக்காக நன்றி. சத்தியத்திற்காக நின்ற தம்முடைய பிள்ளைகள் இரத்த சாட்சிகளாக மரித்தவருடைய வரலாற்றை மையமாக வைத்து இந்த வார பாடம் கொடுக்கப்பட்டிருக்கப்பட்டால் உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து அவளை விளங்கி கொண்டு ஆண்டவரே, நாங்களும் சத்தியத்திற்கென்று நிலைநிற்கத்தக்கதான உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்தை தார இந்த தியான வேளையை இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, சத்தியத்திற்காக நிற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆரம்பத்திலேயே கிபி 2ஆம் நூற்றாண்டில் இருந்த சிமர்னா என்ற பட்டணத்தில் இருந்த ஒரு திருச்சபை குறித்த ஒரு சரித்திரபூர்வமான ஆதாரபூர்வமான ஒரு தகவல் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் சத்தியத்திற்கென்று உண்மையாக நிலை நின்றார்கள் என்பதை குறித்து இந்த சிமிர்னா சபையிலே நடைபெற்ற சில சம்பவங்களை நமக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். சிமிர்னா என்று சொல்லக்கூடிய அந்த பட்டணம் சிமிர் என்று சொல்லக்கூடிய ஒரு கடற்கரை பட்டணமாக இன்றைக்கு இருப்பதை நாம் பார்க்கிறோம். துருக்கி என்று சொல்லக்கூடிய அந்த தேசத்தில் அந்த சிமிர்னா என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்று சொன்னால், முரான் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம், வாசனை திரவியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மரமானது அப்பகுதியில் தேசத்தில் அதிகமாக இருந்தபடினால அதிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிப்பதற்காக அதிலிருந்து வழியக்கூடிய ஒரு பிசின் மூலமாக அந்த வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்பட்டு இன்னுமாக சுகந்த வாசனையாக பயன்படுத்தப்படக்கூடிய அந்த ஆலய ஆராதனை முறையில் பயன்படுத்தப்பட்டது கூட இந்த சிமிர்னா என்று சொல்லக்கூடிய அந்த முரான் என்று சொல்லக்கூடிய மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட பிசின் வகைகளே ஒன்றாக இருந்ததை பார்க்கிறோம். அன்றைக்கு அது சிமிர்னா என்று அழைக்கப்பட்டது. இன்றைக்கு துருக்கி தேசத்திலே ஸ்மிர் என்று சொல்லக்கூடிய அதே பட்டணம் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அது ஒரு கடற்கரை பட்டணமாக இருக்கிறது. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அந்த பட்டணத்தில் இருந்த அந்த திருச்சபை சிமிர்னா என்ற திருச்சபையானது 2ஆம் நூற்றாண்டு, கிபி 2ஆம் நூற்றாண்டில் பெயர் பெற்ற ஒரு திருச்சபையாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். விசுவாசத்திற்கென்று உண்மை உத்தமமாக நிலை நின்ற அநேக பிள்ளைகள் அந்த திருச்சபையிலே சாட்சிகளாக மரித்ததை நாம் திருச்சபையுடைய சரித்திரத்திலே நாம் வாசிக்கத்தக்கதாக. அதற்காக தான் இந்த வார பாட தலைப்பு வந்து நமக்கு சத்தியத்திற்காக நிற்றல் என்ற தலைப்பு, ஸ்டாண்டிங் ஃபார் the truth என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சிமிர்னா பட்டணம் இருக்கிறது. அதில் பாலிகார்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு இரத்த சாட்சி அவர் இருந்தார். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, விசேஷமாக அவர் எப்பொழுது இரத்த சாட்சியாக மரிக்கிறார் என்றால், ஆண்டிற்கு ஒரு முறை இந்த சிமிர்னா பட்டணம் வந்து ரோம பேரரசை சார்ந்ததாக அக்காலத்தில் அது இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனபடினால ரோம பேரரசினுடைய பண்டிகை ஒன்று ஆசரிக்கப்பட்டு வந்தது. ரோம பேரரசினுடைய கடவுள் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து அந்த கடவுளர்களுக்கென்று ஒரு நாள் குறிக்கப்பட்டு அந்த நாளில் எல்லோரும் அந்த தெய்வங்களை தவிர வேறு யாரையும் தொழுது கொள்ளக்கூடாது என்று ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருந்தது. இது ரோமை சார்ந்த ஒரு நகரமாக இருந்தபடினாலே, அதற்கு அடிமைப்பட்டிருந்த ஒரு பட்டணமாக இருந்தபடினாலே, இந்த சிமிர்னா பட்டணத்தில் இருக்கிறவர்கள் அந்த மற்ற தெய்வ தொழுகைக்கு அவர்கள் உட்படுத்தப்படத்தக்கதாக, இல்லைன்றால் கட்டாயமாக அவர்கள் மேல் திணிக்கப்படத்தக்கதாக, அப்படிப்பட்ட நேரத்திலே தான் பாலிகார்ப் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்சபையினுடைய ஒரு முக்கியமான ஒரு நபர் என்ன செய்கிறார் என்றால், அதற்கு எதிர்த்து நிற்கத்தக்கதாக, நாங்கள் விக்கிரகத்தை வணங்க மாட்டோம், ரோம தெய்வங்களுக்கு நாங்கள் தொழுது கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று அவர் எதிர்த்து நின்ற பொழுது, அருமையான ஆண்டுடைய பிள்ளையில அவர் தீக்கிரையாக்கப்பட்டு கொல்லப்பட்டதை நம்மால் இரத்த சாட்சிகளுடைய வரலாற்றிலே நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த சபையே சிமிர்னாவே என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இரத்த சாட்சிகளின் காலம் என்றே சொல்லுவார்கள். ஏனென்றால் கிபி 100இலிருந்து கிபி 250க்கு இடைப்பட்ட காலத்தில் பேர் பெற்ற ஒரு திருச்சபையாக இருந்தது தான் இந்த சிமிர்னா பட்டணத்தில் இருந்த ஒரு பெரிய திருச்சபைன்னு நான் பார்க்கிறோம். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, அந்த திருச்சபை உலகத்திற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாபெரும் சாட்சியாக அறிவித்து கொண்டிருந்த ஒரு திருச்சபையாக இருந்ததை பார்க்கிறோம். சாத்தானுக்கு அந்த திருச்சபையின் மேல் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. ஏன்னா கர்த்தருக்கு என்று சாட்சிகளாக நிலை நிற்கிற யாரையுமே சாத்தானுக்கு பிடிக்காத அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை. அதே போல் அந்த பாலிகார்ப் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்சபையின் தலைவர் என்ன செய்யப்படுறார், அந்த இடத்துல அவர் கொல்லப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக சத்தியத்திற்கென்று அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் தங்களுடைய உயிர்களுக்கு பயமுறுத்தல்கள் நேரிட்ட போதிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் சத்தியத்திற்கென்று என்ன செய்தார்கள்? உண்மையுத்தமாக நிலை நின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில் துன்புறுத்தப்பட்டாலும் வெற்றியாளர்கள், துன்புறுத்தப்பட்டாலும் வெற்றியாளர்களாக அவர்கள் நிலை நின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில் தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன கொம்பை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனமோ, வெளிப்படுத்தல் 12 இருக்கக்கூடிய 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 6லேருந்து 14 வசனம், அங்கு நடைபெற்ற சம்பவம் என்ன, அங்கிருந்த மத்திய காலத்தில் இருந்த கிறிஸ்தவர்கள் அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இருண்ட காலங்களில் இருந்த கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி சத்தியத்திற்கென்று உண்மையுத்தமுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பது இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தானியேல் 7ஆம் அதிகாரத்திலே மிக தெளிவாக கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட துன்பங்களை அடைவார்கள் இந்த ரோமைய வல்லமை நடத்தலை என்பது மிக அழகாக தானியேல் 7:23 சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு முன்பாக இருந்தே நான் அதை வாசிக்கிறேன். என்ன என்று சொன்னால், நீண்ட ஆயுசு உள்ளவர் வருமட்டாகவும் நியாய விசாரிப்பு உன்னதமான பரிசுவான்களுக்கு கொடுக்கப்பட்டு பரிசுவான்கள் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் காலம் வருமட்டாகவும் இந்த கொம்பு பரிசுவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொண்டது என்று கண்டேன். அவன் சொன்னது நான்காம் மிருகம் நான் பூமியிலே உண்டான நான்காம் ராஜ்யமாம். அது எல்லா ராஜ்யத்தை பார்க்கலும் வேறாயிருந்து பூமியெல்லாம் பட்சித்து அதை மிதித்து அதை நொறுக்கி போடும், இல்லையா? அப்புறம் அந்த 10 கொம்புகளை பற்றியும் அதில் 3 கொம்புகள் அதில் பிடுங்கப்படுகிறது என்று சொல்லியும் 25ஆம் வசனத்தில் உன்னதமான விரோதமான வார்த்தைகளை பேசி உன்னதமான பரிசுவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு நமக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்திலே அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை பாடமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை நாம் நன்றாக அறிந்திருக்கோம் இல்லையா? ஒரு நாள் என்பது ஒரு வருடம் என்ற தீர்க்க தரிசன பகுதி அதில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிறியானவள் எங்கு ஓடிப்போனால்? வனாந்திரத்திற்கு ஓடிப்போனால். அங்கே அவளை போஷிப்பதற்காக ஒரு காலமும் காலங்களும் அரை காலம் செல்லும் மட்டும் அவளை போஷிப்பதற்கான இடம் வனாந்திரத்திலே ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது இல்லையா? அதே போல் தானியேல் 7:25 சொல்லப்பட்டிருக்க ஒரு காலம், காலங்கள், அரைக்கெல்லாம் 3.5 ஆண்டுகள். காலம் என்று சொல்ல 7 காலங்கள் வந்து கடந்து செல்லும் என்று தூதன் நெபுகாத்நேச்சாருக்கு சொல்லப்பட்டபோது 7 ஆண்டுகள், 7 இயர்ஸ் வந்து சைலண்ட் ஹவர்ஸ் ஆஃப் பாபிலோன் என்று சொல்லுவாங்க. ஒரு காலம்னு சொன்னால் ஒரு ஆண்டை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது தீர்க்க தரிசனத்தில். ஒரு காலங்கள் என்று சொன்னால் 2 ஆண்டுகள், அரை காலம் என்றால் அரை ஆண்டு, அப்படின்னா 3.5 வருஷம் இல்லையா? 3.5 வருஷத்துக்கு எத்தனை மாதம் அப்படின்னா நீங்கள் கணக்கு பார்த்துக்க வேண்டியதுதான், 42 மாதம் இல்லையா? 12 3 36, இது ஒரு 6 கூட்டினீங்கன்னா 42 மாதங்கள், இல்லைன்றால் 1260 ஆண்டுகள், இல்லை என்றால் காலம், காலங்கள், அரைக்காலம் எல்லாம் ஒரே காலத்தை குறித்த ஒரு தீர்க்க தரிசன பகுதி என்று தான் நாம் என்ன செய்ய வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்திலே தான் நாம் பார்க்கிற அருமையான ஆண்டுடைய பிள்ளையில தேவனுடைய திருச்சபை உபத்திரவப்படுத்தப்பட்ட நாட்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உன்னதமானுடைய நியாய விசாரிப்பு உன்னதமான பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டு உன்னதமான பரிசுத்தவான்கள் ராஜ்யத்தை சுதந்திரத்துக்காகவும் காலம் வரும் மட்டாகவும் அந்த கொம்பு அவளோட யுத்தம் பண்ணிற்று என்று சொல்லி சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கடைசி வரையில் சின்ன கொம்பு என்ன பண்ணோம், அது யுத்தம் செய்கிறதாக தேவனுடைய பரிசுத்தவான்களுக்கு விரோதமாக இல்லையா? இன்றைக்கு நாம் கண்டுபிடித்து தேவ சத்தியங்களை பரிசுத்த நாள் அவர்கள் மாற்றின இல்லையா, 7ஆம் நாளிலிருந்து வாரத்தின் முதல் நாளுக்கு அதை தொழுகையின் நாளை மாற்றினதை நாம் சரியாக கண்டுபிடித்து இன்றைக்கு உலகத்திற்கு அறிவித்து புதிய திருச்சபைகள் எழும்பதற்கு தேவன் கிருபை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சத்தியத்திற்கு விரோதமாக சாத்தான் என்ன செய்வான்னீங்கன்னா, நம்ம ராஜ்யத்தை சுதந்திர ஆண்டோடைய வருகை வரையிலே அந்த போராட்டம் என்ன பண்ண போகுது, உன்னதமான பரிசுத்தவான்களுக்கு விரோதமான போராட்டமோ பரிசுத்தவான்கள் ஒடுக்கப்படுவதும் கிறிஸ்தவ மற்ற பிரிவுகளினாலும் இல்லைனால் ரோமைய வல்லமையினாலும் இது தொடரக்கூடியதாக கடைசி வரையில் இருக்கும் என்பதற்கான தீர்க்க தரிசனங்களை தான் ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதில் விசிகோஸ், ஆர்சகோஸ், வாண்டல்ஸ் என்று சொல்லக்கூடிய 3 இனங்கள் இந்த ரோமைய வல்லமைக்கு எதிர்த்து நின்ற இனங்கள். அந்த இனங்கள் 10 பிரிவுகளாக ரோம பேரரசு பிரிந்த பொழுது அந்த காலகட்டத்தில் அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை இது வந்து 3 பேரை எதிர்த்து நின்றதுனால அந்த மூன்று இன மக்களையும் அவர்கள் தள்ளிவிட்டு ரோம பேரரசிலிருந்து கிபி 538 அந்த கத்தோலிக்க இல்லைன்னா ரோமைய வல்லமை தான், ரோமைய கிறிஸ்தவ வல்லமை தான் அந்த பேரரசினுடைய முக்கிய வல்லமை என்று பறைசாற்றப்படத்தக்கதாக அப்படியாக இந்த போப் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஆதிக்கம் வந்து கிறிஸ்தவ மார்க்கத்தின் ஆதிக்கம் வந்து ரோம பேரரசிலே நிலைநிறுத்தப்படத்தக்கதாக. அந்த ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி 538 என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? போப் என்று சொன்னால் பாப்பா என்று சொல்லி லத்தீன் மொழியிலே அழைக்கிறார்கள். பாப்பா, PAPA, பாப்பா என்று சொன்னால் அப்பா என்ற அர்த்தம் அவங்க நம்ம தமிழ் மொழியில். அவர் வந்து அப்படின்னா ஏசாமி சொல்லியிருக்கிறாரு, பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று அழைக்காதிருங்கள். இல்லை ரிலீஜியஸ் வைஸாக நம்ம யாரையும் அப்பான்னு கூட கூப்பிடக்கூடாது, நம்மை பெற்ற அப்பாவை அப்பான்னு தான் கூப்பிடணும். ரிலீஜியஸ் வைஸாக ஃபாதர்னு யாரையும் கூப்பிடாதீங்கன்னு ஏசாமி சொல்லியிருந்தார் இல்லையா? பரலோகத்தில் இருக்க ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார் என்று மத்தேயு 23ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படின்னால இவங்க என்ன பண்ணாங்கன்னா 538லேருந்து கிபியில் 1798 போப்பு பயஸ் 6 சிறைபிடிக்கப்படும் வரையில் இல்லையா, மாவீரன் நெப்போலியன் இருந்தார் இல்லையா பிரெஞ்சு தேசத்தில், அவரது படை தளபதி பர்த்தியர் என்ன செய்கிறார் என்றால், போப் பயஸ் சிக்ஸை 1766 1798 சிறைபிடித்து அவர் வந்து என்ன செய்கிறாரு, பாரிஸ் நகர சிறையிலே அந்த போப் அடைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு இடைப்பட்ட காலங்கள் தான் இரண்டு நாட்கள், இருண்ட காலங்கள் என்று அழைக்கப்படத்தக்கதாக. அந்த காலகட்டத்தில் அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை அந்த காலகட்டத்தில் நாம் பார்க்கும்போது திங்கட்கிழமை பாடம் வெளிச்சம் இருளை போக்குகிறது இல்லையா? திங்கட்கிழமை பாடம் அந்த இடைப்பட்ட காலத்தில் கிறிஸ்தவர்கள் பட்ட உபத்திரவங்கள், ஆனாலும் சத்தியத்திற்கென்று சீர்திருத்தவாதிகள் நிலை நின்ற காரியம். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகள் அப்படிதானே? யூதா 1:1 நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். யூதா 1:1 பரிசுத்தவான்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரனும் யாக்கோபினுடைய சகோதரனுமாயிருக்க யூதா, பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களுமாய் அழைக்கப்பட்டவர்களுக்கு எழுதுகிறதாது இல்லையா? அவர் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னால், 3ஆம் வசனத்தில், பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாக இருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாக இருக்கிறது. அப்பவே அவர் அதை சொல்றார் இல்லையா? ரோமைய வல்லமை எழும்போன்றது ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம். பவுலும் சொல்லுகிறார், அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது என்று சொல்லி அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். பாவ மனுஷன் தோன்றினால் ஒழிய அந்த நாள் வராது இல்லையா? The man of சின் என்று சொல்லி சொல்லப்பட்டிருப்பதை நான் இந்த தீர்க்க தரிசனத்தின்படி இடைக்காலங்களிலே அருமையான ஆண்டுடைய பிள்ளைகள தானே இரண்டு நாட்களில் ரோமைய கிறிஸ்தவ வல்லமையினாலே கிறிஸ்தவர்கள் அனுபவித்த பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல என்று நாம் பார்க்கிறோம். அந்த வெளிச்சம், இருளிலே வெளிச்சம் பிரகாசிக்கிறது அப்படிதானே? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி அந்த உருவ வழிபாடு திங்கட்கிழமை பாடத்திலே போடப்பட்டிருப்பது, உருவ வழிபாடு எப்படி திருச்சபைக்குள்ளாக வந்தது அப்படிதானே? எப்படி வந்து அந்த அர்ச்சிஷ்ட மரியா ஏ சர்வேஸ்வரனுக்கு மாதாவே, இது பாவிகளாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று மரியாளிடத்திலே ஜெபிக்கக்கூடிய அந்த காரியம், 12 அப்போஸ்தலர்களுக்கு சிலைகளை வைத்த காரியம் திருச்சபைக்குள்ளாக, எந்த கிறிஸ்தவ திருச்சபை உருவ வழிபாட்டிற்கு விரோதமாக பிரசங்கித்ததோ அதே கிறிஸ்தவ திருச்சபைக்குள்ளாக உருவ வழிபாடு நுழையத்தக்கதாக ஓய்வு நாள் மாற்றமடைந்தது. மரித்தோர் உத்தரிக்கும் ஸ்தலம் என்ற ஒரு இடத்திற்கு செல்வதாக சொல்லப்பட்டது. அவர்களுக்காக பாவ மன்னிப்பு சீட்டுகள் வாங்கப்பட்டது. இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு மத்தியஸ்தர் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே போதகர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த காரியம், இவர்களெல்லாம் வந்து இடைப்பட்ட காலத்திலே வந்த சீர்திருத்த காலத்திற்கு முன்னால் சற்று முன்னால் வந்த ஒரு காரியங்கள் என்று சொல்ல கிறிஸ்தவர்களாலே மத்திய கால கிறிஸ்தவர்கள் அதிக துன்பப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அருமையான ஆண்டோடைய பிள்ளைகள். அது மாத்திரமல்லாமல் டயோனீசியஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு தெய்வத்தினுடைய தொழுகையிலேருந்து சிமர்னா பட்டணத்திலே அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை அந்த ஆசாரியன் செத்துட்டா என்ன பண்ணுவாங்களாம், அந்த கிரீடத்தை என்ன பண்ணுவாங்க, அவன் தலையின் மேலே வச்சு ஒரு ஊர்வலமாக கொண்டு போவாங்க. ஆனால் இயேசு சாமி சொல்கிறார் வெளிப்படுத்தல் 2:10 பரிசுத்த யோவான் மூலமாக, இந்த வெளிப்படுத்தல் யோவான் மூலமாக சொல்லுகிறார், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை நான் என்ன செய்வேன், கொடுப்பேன் என்று சொன்னதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிதான் எவ்வளோ பெரிய அற்புதமான வாக்கு. தேவனுடைய வசனங்கள் அவர்களை சத்தியத்திலே நிலைநிறுத்த எனக்கு அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை வழி நடத்தி சென்றதை நம்மால் பார்க்க முடியுது. அப்படிதானே? விசேஷமாக செவ்வாய்க்கிழமை பாடத்தில் நிற்பதற்கான தைரியம் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வால்தேனியர்களை பற்றி நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள் அருமையான ஆண்டோடைய பிள்ளை. பிரெஞ்சு தேசத்தில் வால்தேன் என்கின்ற ஒருவருக்கு தரிசனம் தனக்கு கிடைத்ததாகவும் அவர் என்ன செய்கிறார் என்றால், வேதாகமம் மாத்திரம்தான் தேவனுடைய உண்மையான வழிகாட்டி என்று சொல்லி சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு வாலிபர்கள் வரையில் எல்லோருக்கும் வேதத்தினுடைய சத்தியங்கள் வால்தேனிய குழுவினரால் போதிக்கப்படத்தக்கதாக ஒவ்வொருவரும் சத்தியத்தை சொல்லுகிறவர்களாக மாறுகிறார்கள். ஐரோப்பா கண்டம் முழுவதும் அவர்கள் அக்காலத்திலே பயணப்பட்டு அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை ட்ரேடர்ஸ் மூலமாக சத்தியங்கள் எடுத்து செல்லப்பட்டு வேதத்தின் பகுதிகள் அந்த இடத்துல விநியோகிக்கப்பட்டு அவர்கள் முழு நம்மகிட்ட இருக்கிற மாதிரி ஒரு டாக்டரின் இல்லாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? ஒரு சவுண்டு டாக்டரின், ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு உபதேச செட் ஆஃப் பேட்டர்ன் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வேதத்தின் பகுதிகளை அவர்கள் எடுத்து சென்று வால்தேனியர்கள் உலகம் முழுவதும் தேவனுடைய வார்த்தை அவர்கள் பரப்பத்தக்கதாக இந்த வால்தேனியர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டதை நாம் அந்த பிரெஞ்சு தேச சரித்திரத்திலும் சபை சர்ச்சிலும் நாம் என்ன செய்கிறோம் நன்றாக. அதில் ஜீன் லெஜர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் என்ன செய்தாராம், அப்போ வெறும் கிரேக்கு லத்தீன் மொழியில் தானே புதிய ஏற்பாடு இருந்தது, அதை பிரெஞ்சு மொழியில் கையிலே எழுதி மொழிபெயர்க்கிறாராம் அவர். எப்படிலாம் போயிருக்கோம் பாருங்க அப்போ இல்லையா? சத்தியத்துக்காக எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க அந்த பிள்ளைங்க இல்லையா? இன்றைக்கு இருக்கிற மாதிரி போக்குவரத்து வசதியோ இல்லை என்று சொன்னால் கம்யூனிகேஷன் சிஸ்டமோ அந்த காலத்தில் கிடையாது. அப்படி இருந்தாலும் ஐரோப்பா கண்டம் முழுவதும் இந்த வால்தேனியர்கள் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. சத்தியத்தினுடைய வேதத்தின் பகுதிகளை மொழிபெயர்த்து எடுத்துக்கொண்டு கதை கதையாக கற்றுக் கொடுத்தார்களாம் பெற்றோர்கள் அந்த சிறுவர்களுக்கும் வாலிபர்களுக்கும் வேதத்தின் பகுதிகளை இல்லையா? ஆனப்படினால்தான் ரோமைய கிறிஸ்தவ திருச்சபை பொறுக்க கூடாததாக வால்தேனியர்களில் கடைசியானவர்கள் மரிக்கும் வரையிலே அவர்கள் கொலை செய்யப்பட்டதை அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை சபை சரித்திரத்தில் நாம் வாசிக்கத்தக்கதாக அப்படிதானே? அருமையான பாடம் இன்றைக்கு கொடுத்துருக்காங்க நமக்கு இல்லையா? சத்தியத்திற்காக நிற்றல், ஸ்டாண்டிங் ஃபார் the truth என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கடைசியில் தான் என்ன பண்ணுறாருங்க, வேலண்ட் இந்த வால்தியனியர்களுக்கு அப்புறம் தான் டாக்டர் மார்ட்டின் லூத்தர் வராரு. வால்டியர்களுக்கு அப்புறம் இன்னொருத்தர் வரார். அவர் யாருன்னு சொன்னால், இந்த இங்கிலாந்து தேசத்திலே சமய சீர்திருத்தம் செய்த இந்த ஜான் விக்லிப்ஸ் என்று சொல்லக்கூடிய சீர்திருத்த விடிவெள்ளி. அதனால தான் நமக்கு புதன்கிழமை பாடத்தில் வந்து சீர்திருத்த விடிவெள்ளி என்ற தலைப்பு கொடுத்தது. The morning star of reformation என்று அவரை அழைக்கிறார்கள். ஜான் விக்லிப்ஸ் என்று சொல்லக்கூடிய அவரும் ஒரு போதகர் தான். ஆனால் John Jerome, John Hus, John Wycliffe இவங்களால் ஏன் சீர்திருத்தத்தில் வெற்றி பெற முடியல, ஏன் டாக்டர் மார்ட்டின் லுத்தருடைய சீர்திருத்தம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது அப்படின்னீங்கன்னா, John Hus, John Jerome, John Wycliffe இவங்களாம் வந்து கிளர்ஜினா போதகர்களை, தங்கள் உடன் ஊழியர்களை மனம் திரும்ப வைக்க பார்த்தாங்க. அதனால தான் அவங்க தோற்று போனாங்க. டாக்டர் லுத்தருடைய சீர்திருத்தம் ஏன் ஜெயிச்சுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜெர்மன் ரிஃபார்மேஷன் என்று சொல்லுவாங்க, இல்லைன்னா புரொட்டஸ்டானிசம் ஏன் ஜெயிச்சுது அப்படின்னீங்கன்னா, லுத்தரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த சீர்திருத்த கருத்துக்கள், அவர் ஜனங்களை வந்து தான் பக்கமாக சேர்த்தார். அந்த தேசமே ரெண்டாக பிரிஞ்சுது இந்த வேதத்தினுடைய மெய்யான சத்திய கருத்துக்களுக்காக. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை. அதனால்தான் அவரால் என்ன பண்ண முடியுதுன்னா சீர்திருத்த வெற்றி அடைஞ்சது. ஜான் ஹஸ், ஜான் ஜெரோம்லாம் உயிரோடு எரிக்கப்பட்டாங்க. அவங்களும் ரோமைய திருச்சபையின் போதகர்களாக இருந்தவங்க, பிரீஸ்ட்டுங்க. அவங்க உயிரோடு எரிக்கப்பட்டாங்க. ஜான் விக்லிப்ஸ் வந்து இவர் சீர்திருத்த விடிவெள்ளி, இவர் ஆங்கிலிக்கன் சர்ச்சுக்கு வந்து இவர் தான் அஸ்திபாரமிட்டவர் என்பதை நாம் சரித்திரத்தின் பக்கங்களிலே நம்மால் வாசிக்க முடியுது இல்லையா? ஆனால் இவருடைய டெத்தும் கூட ஒரு இவர் வந்து இந்த இவரை பிடிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து இவர் இறந்துடுறாரு. ஜான் விக்லிப்ஸ் வந்து நம்ம புதன்கிழமை பாடலனால அவரை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. சீர்திருத்த விடிவெள்ளி ஜான் விக்லிப்ஸு பிடிக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் இறந்துடுறாரு. இறந்துட்டதுனால அவரை புதைச்சதுக்கு அப்புறம் அவரது எலும்புகள் கொஞ்ச நாட்கள் பொறுத்து அவருடைய எலும்புகளை தோண்டி எடுத்து இந்த ரோமைய வல்லமை என்ன பண்ணுச்சுன்னா, ரோமைய கிறிஸ்தவ வல்லமை எரிச்சுது எலும்பை. ஏன் எலும்பை எரிச்சாங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்களா அதுக்கு outside of the church there is no salvation. இதெல்லாம் நம்பும்படியாகவா இருக்குது? எவ்வளோ ஒரு வெறித்தனம் இருந்திருந்தால் மார்க்க ரீதியான வெறி செயல் என்று அதை சொல்லலாம். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகள், அப்படிதானே? அதனால தான் ஒயிட் அம்மையார் வந்து என்ன பண்ண, லுத்தரே என்ன எழுதினார்? அதனால தான் அந்த 13ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்க மிருகம் வெளிப்பட்டுள்ள வேறு எதுவும் அல்ல, இதுதான் என்று அடையாளம் முதல் முதல் காட்டினவரே யார் தான்?
டாக்டர் லுத்தர். அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம், செவன்த் அட்வென்டிஸ்ட் அதில் உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படிதானே? ஒரு சீர்திருத்தவாதி வேதாகமம் மாத்திரமே என்று சொன்ன வால்தேனியர்கள் கடைசி மனிதன் வரையில் கொல்லப்பட்டது. இந்த மரித்து போன வேதாகமம் மாத்திரமே தேவனுடைய வார்த்தை, அதை நீங்கள் பின்பற்றினா போதும்னு சொல்லக்கூடிய கருத்தை போதிச்ச ஜான் விக்லிப்ஸை அவர் செத்த பிறகு அவருடைய எலும்பை தோண்டி எடுத்து எரிக்கிறாங்கன்னு சொன்னால் மார்க்க வெறியினுடைய உச்சக்கட்டம் இல்லைங்களா அது? அப்படிதானே இல்லையா? ஃபண்டமெண்டலிசம் இல்லைன்னா ரிலீஜியஸ் ஃபனாட்டிசிசம் என்று சொல்லி நாம் ஆங்கிலத்தில் சொல்லலாம். அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை எப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனால் சத்தியத்திற்காக நிலை நின்றதாக கிறிஸ்தவ திருச்சபைகளும் கிறிஸ்தவ விசுவாசிகள் ஊழியக்கார அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை அவள் இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அப்படின்னால இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு உபத்திரம் வராமல் போயிடும்னு நம்ம சொல்ல முடியாது. வரலாம் எதிர்காலத்தில். விசுவாசத்திற்காக விசேஷமாக ஓய்வு நாள் சீர்திருத்தத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இதை போல ஒரு சோதனை எதிர்காலத்தில் வர வாய்ப்பு இருக்கிறது. அன்றைக்கு நான் எப்படி நிலை நிற்க போகிறேன்? சத்தியத்திற்காக நிற்றல் என்ற தலைப்பில் நம்ம இந்த வாரம் தியானிக்கிறோமே, ஸ்டாண்டிங் ஃபார் the truth என்ற தலைப்பில். ஓய்வு நாளுக்காக அப்படி ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னால் நான் நிலை நிற்பேனா? அதில் நம்மை நாமே தியானித்து கொள்ள வேண்டிய, ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் இல்லையா? வியாழக்கிழமை பாடம் எதிர்பார்ப்பில் உற்சாகம். இவங்கெல்லாம் எதை எதிர்பார்த்துருந்தாங்க இந்த பரிசுத்தவான்கள்லாம் இல்லையா? அவர் ஜான் ஹஸ்ஸை சாகிறதுக்கு முன்னால் ரொம்ப வியாதிப்பட்டாராம் சிறைச்சாலையில். நிறைய மாதங்கள் சிறைச்சாலையில் அவர் கழிச்சிருக்காரு. அவர் ஒரு கத்தோலிக்க பாதிரியார். இதனை பற்றி நான் சொல்கிறதுல தப்பு கிடையாது, ஏன்னா சரித்திரமே சொல்லுது. ரோமைய கிறிஸ்தவ சபையில் இருந்த ஒரு பாதிரியார் அவர். அவரை ரொம்ப நாள் சிறைச்சாலையில் வியாதிப்பட்டார். அவரை உயிரோடு கொளுத்துறதுக்கு முன்னால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் அவருக்கு தெரிஞ்சிச்சு, நமக்கு விடுதலை ஆக முடியாது, நம்ம மரித்து போக போகிறோம். ரொம்ப வியாதிப்பட்டிருந்தாராம். குளிரிலும் அதிகமான உஷ்ணமான நிலையிலும் அவர் வைக்கப்பட்டு கடைசியில் சரியான உணவு இல்லாமல் வியாதிப்பட்டு கடைசியிலே அவருக்கு அந்த எக்ஸிக்யூஷன் கொடுக்கும்பொழுது அவரை கொண்டு வந்து அந்த நகரத்தின் நடுவிலே வைத்து அவரை உயிரோடு எரிக்கப்பட வேண்டும் என்று அவர் என்ன பண்ணப்பட்டார்? மிகுந்த பாடுகளை பட்டாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள், அருமையான ஆண்டோடைய பிள்ளைகள் இல்லையா? வசனம் சொல்லுகிறது, காலம் காலங்கள் அரை காலம், இதானே 42 மாதங்கள், இல்லை என்றால் 1260 ஆண்டுகள் எல்லாம் ஒரே காலகட்டம். கிபி 538 கிபி 1798 பெர்த்தியர் என்று சொல்லக்கூடிய பிரெஞ்சு ஜெனரல் நெப்போலியன் போனபார்ட்டுடைய பிரெஞ்சு ஜெனரலால் பயஸ் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த போப்பு சிறைபிடிக்கப்பட்டு அவர் நாடு கடத்தப்பட்டு அந்த பிரெஞ்சு தேசத்தில் உள்ள பாரிஸில் அவர் மரித்து போகிறார். அதுவரையில் இருப்பதுதான் அந்த 1260 ஆண்டுகள். அதுக்கப்புறம் தான் சீர்திருத்தம் வந்து, அப்புறம் தான் செவன்த் அட்வென்டிஸ்ட் சர்ச்லாம் வருது. சீர்திருத்தம் வந்து அதுக்கப்புறம் விரைவாக நடைபெற்றதை நம்மால் பார்க்க முடியுது. அருமையான ஆண்டோடு இவங்கெல்லாம் விசுவாசத்திற்காக நிலை நின்னாங்க இல்லையா? இவரை வந்து லுத்தருடைய உயிரை 6 முறை அவருடைய உயிரை எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. 6 times he was tried. ஆனால் 6 முறையும் அவர் தப்பிச்சிடுறார். தேவனுடைய கிருபையினால் தப்பிச்சு பேரை வந்து ஜார்ஜ் ஸ்கொயருன்னு மாற்றி வச்சுக்கின்னு அவர் ஒரு கேசில், ஒரு அதாவது கோட்டைன்னு வாங்கலாம், அந்த காலத்தில் கேசல்னு வாங்க. ஒரு கோட்டை உள்ளே போய் அவர் ஒளிஞ்சிட்டு அங்கேருந்து தான் அவர் வந்து ஜெர்மன் மொழியில் கிரேக் லத்தீன் மொழியிலேருந்து வேதத்தை மொழிபெயர்க்கிறார். அதே போல் இந்த டிண்டேல் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதத்தை மொழிபெயர்த்து அவரும் இரத்த சாட்சிகளாக மரித்ததை நாம் பார்க்கிறோம். அப்படிதானே? தேவ வசனத்திற்காகவும் தேவ வசனம் வாழ்வதற்காகவும் அது எடுத்து சொல்லப்படுவதற்காகவும் உயிரோடு எரிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் பழிவாங்கப்பட்டவர்கள் ரோமைய கிறிஸ்தவத்திற்கு ரோமைய வல்லமையினாலே அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை ஏறக்குறைய 5 கோடி பேர் இந்த இடைப்பட்ட காலத்தில் கொல்லப்பட்டதை பார்க்கிறோம். 5 கோடி பேர்னா கிறிஸ்தவங்க சீர்திருத்தவாதிகள் மட்டும் இல்லை, சிலுவை போர் என்று சொல்லி 7 சிலுவை போர்களை எருசலேமை மீட்கிறேன் என்று சொல்லி அதற்காக இரத்த சாட்சிகளாக மரித்தவர்கள் எல்லாரையும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஏறக்குறைய 5 கோடி பேர் இந்த ரோமைய வல்லமையினாலே, ரோமைய கிறிஸ்தவ வல்லமையினாலே அநியாயமான விதத்தில் கொல்லப்பட்டதை நாம் சரித்திரத்தினுடைய பக்கங்களிலே வாசிக்க முடியாது. ஆனாலும் கர்த்தருடைய சத்தியத்திற்கென்று அந்த வெளிச்சம் பெற்ற நமக்கு ஒரு சிலர் தான், டாக்டர் மார்ட்டின் லூத்தர் மாதிரி தப்பிச்சவங்க ஒரு சிலர் தான். சில காரியம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் சிறையில் அடைக்கப்படுவாங்க. சிறையில் அடைக்கப்பட்டு அவங்க வரவே மாட்டாங்க. எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. ரோமைய வல்லமை நிலத்தில் சிக்கின சீர்திருத்தவாதிகள். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை முதல் முதலாக ஆரம்பித்தது இந்த வால்தேனியர்கள். அது வெளியில் தெரிஞ்சது. அதுக்கு முன்னால் கூட சீர்திருத்தம் இருந்திருக்கும், வெளியில் சரித்திர பிரகாரமாக வெளியில் தெரிஞ்சது வால்தேனியர்கள். அதற்கு முன்பாக ஜானஸ், ஜான் ஜெரோம் உயிரோடு எரிக்கப்பட்டது. கத்தோலிக்க பாதிரியார்கள், சத்தியத்திற்கு நிலைந்தவர்கள், வேதத்தின் மேல் தாங்கள் நம்பிக்கை வைத்தவர்கள் வால்தேனியர்கள். ஜான் விக்லிஃப் சீர்திருத்த விடிவெள்ளி இல்லையா, இங்கிலீஷ் ரிஃபார்மர். அதுக்கப்புறம்தான் இந்த லுத்தர் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த காட்சிக்கே வர. ஆனால் லுத்தரன் ரிஃபார்மேஷன் தான் உங்களுக்கு உடைச்சிது அந்த ரோமைய கிறிஸ்தவ வல்லமை உடச்சிக்கிட்டு விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் இல்லையா, சோலோ ஃபிடி, சோலோ ஸ்கிரிப்சரா வேதாகமம் மாத்திரமே, சோலோ கிறிஸ்டோ கிறிஸ்து மாத்திரம். இந்த மூன்று ஸ்லோகங்கள் தான் ரோமைய வல்லமையினுடைய அடிப்படை இதையே தகர்த்துச்சு வெளியில். கிறிஸ்து தான் அப்படின்றதையும் என்ன செய்தது, அது கொடுக்கத்தக்கதாக. அருமையாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப துன்பங்களை அனுபவிச்சாங்க. ஆனால் சத்தியத்திற்காக நிலை நின்றார்கள். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நமக்கும் ஓய்வு நாளை பற்றிய, ஓய்வு நாள் சீர்திருத்தத்தை பற்றிய ஒரு துன்பப்படுத்தப்படுதல் எதிர்காலத்திலே வரும் என்றால் அதிலே நிலை நிற்க தேவன் தான் நமக்கு கிருபை செய்வார். பிரார்த்தனை செய்வோம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்திரராகிய எங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் மத்தியான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த சமூகத்திலே நாங்கள் சிறுமந்தையாக வந்திருந்து ஓய்வு நாள் பள்ளி பாடங்களை தியானிக்கவும், சத்தியத்திற்காக நிலைநிறுத்தல் என்ற தலைப்பில் சீர்திருத்த நாட்களிலே நடைபெற்ற காரியங்கள், இருண்ட காலங்களிலே, மத்திய நாட்களிலே, மிடில் ஏஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்களில் ஐரோப்பிய வரலாற்றிலே கிறிஸ்தவர்கள், மெய் கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்பட்ட காரியங்களெல்லாம் நாங்கள் தியானித்து பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, நாங்களும் ஓய்வு நாள் சத்தியத்திற்கு என்று பிற்காலத்திலே உபத்திரம் வரும் என்றால் நிலை நின்று உடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக தேவ கற்பனைகளுக்காகவும் தேவ வார்த்தைகளுக்காகவும் நிலை நின்று இரத்த சாட்சிகளாக மரிப்போம் என்ற பயமுறுத்தல்கள் மத்தியிலும் நாங்கள் நிலை நிற்க நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்து வழி நடத்தி செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து தாரங்களை தாழ்மைப்படுத்துகிறோம். உம்முடைய பாதபடியில் இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே. ஆமென், ஆமென்.